கொஞ்சம்
என்னவளே என்னவளே எங்கிருந்தாய் நீதான்.
நான் ஒரு தடவை அமுத்துனா, அஞ்சு தடவை அமுத்துனாலும் அங்கிள், அங்கிள்.
ஹாய் முருகன், வாங்க.
ஏன் கொஞ்சம்.
ரேவதி முருகன் சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? அருள் ஹாய், சாப்பிட்டீங்களா? ரொம்ப நாளாச்சு பார்த்து. இரவு வணக்கம் ரேவதி. வீட்டில் அனைவரும் நலமா? எல்லாரும் நல்லா இருக்காங்க கோபி. நீங்கள் எப்படி இருக்கீங்க? உதயகுமார் ஹாய். அழகு தேவதிக்கு இனி இரவு வணக்கம். வணக்கம் அருள், சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் நல்லா இருக்கோம். சாப்பிட்டாச்சு சிம்சோன். ஒய்ஃப் எப்படி இருக்கு? அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க? ரவி ஹாய். நான் இரண்டாவது லைக் போட்டு விட்டேன் ரேவதி. 2 லைக் போட்டிங்களா? நன்றி. எப்படி உங்களுக்கு மட்டும் 2 லைக் வருது? சாப்பிட்டீங்களா ரேவதி? சாப்பிட்டேங்க. ரசம், ரசம் சாதம், வெறும் ரசம் சாதம். எனக்கு உடம்பு சரியில்லை, அதனால வெறும் ரசம் சாதம் மட்டும் சாப்பிட்டேன். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க அருள்? ஹாய், நலமா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பிட்டீங்க? உங்களுக்கு லைக் போட்டாச்சு. Thank you Palaniswami. நான் வந்து ரசம் சாதம் சாப்பிட்டேன். ரசம், சூடான சாப்பாடு ரசம். உடல்நிலை சரியில்லையா ரேவதி? ஆமாம், 2 நாள் உடம்பு சரியில்லை. ஏன் என்னாச்சு, சோகமாக இருக்கீங்க? சோகமாக இல்லை, உடம்பு சரியில்லை. முதல் லைக்கு முதல் கமெண்ட் ரேவதி. வெற்றி வெற்றி. Thank you Murugan. Hi Revathi, வாங்க ரவி.
பிரபாகரன் ஹாய். எல்லோரும் இங்கே நல்லா இருக்காங்க. அம்மா அப்பா வீட்டில் இருக்காங்க. நான் எங்கள் மாமியார் வீட்டில் இருக்கிறேன். மறு வீடு வந்திருக்கேன். Okay, super super. என்ன ஆச்சு ரேவதி உடம்பு? ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தீங்களா? போயிட்டு வந்துட்டேங்க. ஃபேஸ் எப்படி இருக்கு பாருங்க, ஊதி போன மாதிரி. ஹாய், சாப்பிட்டீங்களா ரேவதி? இனி இரவு வணக்கம் அண்ணா. வீரமகி அண்ணா வாங்க. உடம்பு பார்த்துக்கங்க. Thank you Palaniswami. கண்டிப்பாக. கம்மல் சூப்பர், thank you. இந்த கம்மலை கழட்ட சொல்லி எங்கள் வீட்டுக்காரர் 2 நாளாக சொல்லிட்டு இருக்காரு. இதை போடாத, குறத்தி மாதிரி இருக்கு போடாதன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு. என்னாச்சு சமையல்? ரசம், ரசம் சாப்பாடு, சூடாக சாப்பாடு ரசம். இந்த கம்மலை நல்லா கழட்டு கழட்டு குறத்தி மாதிரி இருக்குன்னு சொல்லி திட்டிட்டு இருக்காரு எங்கள் வீட்டுக்காரர். விருந்து போயிட்டு இருக்கு. நீங்கள் சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? ரசம் சாப்பாடு தங்கம். சாப்பிட்டீங்களா அக்கா? மூர்த்தி சாப்பிட்டாச்சு. மூர்த்தி நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஆச்சு ஹெல்த்துக்கு? சும்மா சாதாரணமாக தான் உடம்பு சரியில்லை, ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு. நான் தான் முதலில் போட சொன்னேன் கம்மல். ஆமாம், கம்மலை மாற்று மாற்றுன்னு சொன்னீங்களா? இன்றைக்கி எங்கள் வீட்டுக்காரர் சத்தம் போடுறாரு, நல்லாவே இல்லைன்னு சொல்லி. நல்லா தான் இருக்குது கம்மல், போட்டுக்கோ ரேவதி. அப்படியா? ஓகே ஓகேண்ணா. அது இல்லாமல் இதில் என்ன ப்ராப்ளம்னா, நேற்று சத்தம் போட்டப்பயே நான் கழட்டிட்டேன். இந்த ஒரு கம்மல் தான் கழட்ட முடியுது. இந்த கம்மல் வந்து நல்லா போய் பிடிச்சி மாட்டிக்கிச்சு, கழட்ட முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், கழட்டவே முடியல. துணியை வச்சு எங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் ட்ரை பண்ணியாச்சு, கழட்ட முடியல. இந்த ஒத்த கம்மல் காதே புண்ணாயிடுச்சு, அவ்வளோ வலி கழட்டி கழட்டி. இது ஈஸியாக கழட்ட வருது. என்னது? வயிற்ற காய போடுங்க, சரியாகி விடும். ஏப்பா நான் சாப்பிடவே மாட்டேன். பேர் உண்மையை சொல்லணும்னா நான் எதையுமே சாப்பிடலை ஒழுங்காக. சாப்பாடே ஒரு நாளைக்கு ஒரு வேளை இப்படி தான் சாப்பிட்றேன். அதில் தான் ஏதோ ஆயிடுச்சு. என்னன்னா அந்த கடல மாவு சாம்பார் சாப்பிட்டேன்ல, அதில் தான் எனக்கு சேராமல் போச்சு. காலையில் அழகாக இருந்தீங்க நைட்டியில். இப்போது நைட்டி தான் போட்டிருக்கேன். உங்களை பார்த்தால் ரொம்ப அழகாக இருக்கீங்க. Thank you Kumaresan, very beautiful. எதுக்காக கழட்டினேன் தெரியுமா? நான் ஒரு கம்மல் வாங்கினேன் ரேவதி மேம், இருங்க காட்டுறேன். நான் ஒரு கம்மல் வாங்கினேன். நன்றாக சாப்பிடவும். இந்த பாருங்க, இந்த எனக்கு பிறந்த நாள் கிஃப்ட் வந்துச்சு. இது 2 சேரீ, கேக்கு கிஃப்ட்டு தான், எல்லாமே கிஃப்டாக தான் வந்துச்சு. இங்கே பாருங்க, இந்த கம்மல், இதெல்லாம் டிசைன். இந்த கம்மல் இதை போட்டு நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்குமா எனக்கு? இதை போட்டு நான் வந்து வீடியோ போடலான்னு சொல்லி கழட்டி பார்த்தா முடியல. இதுவும் கிஃப்ட்டு தான். நல்லா இருக்கா? எனக்கு நல்லா இருக்குமா? நல்லா இருக்கா சொல்லுங்கள். இதை போட்டு அந்த கம்மலை போட்டு வீடியோ போடலான்னு நினச்சி தான் கழட்டினேன். பட் கழட்ட முடியல. அது கிஃப்ட்டு. அந்த நெக்லஸ் வந்து பிறந்த நாள் கிஃப்ட் வாங்கி கொடுத்தாங்க. ஹாய். பிக் கம்மல் போடவும். சாப்பிட்டீங்களா? யாருக்காகவும் நமது ஆசையை விட்டு கொடுக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த கம்மல் நல்லா இருக்குது, கழட்ட வேண்டாம் அம்மணி. ஓகே சார். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கே. மெம்பர்ஷிப் இருக்கா? மெம்பர்ஷிப் பண்ணிங்கன்னா இருக்கு. எந்த பிளேஸ் நீங்கள்? நான் திருப்பூர். ஹாய் பேபி. இப்போதே போட்டு காட்டவும். இல்லை, இதை கழட்ட முடியல. கழட்டினா தானே போட்டு காட்ட முடியும். கழட்டவே முடியல. நான் செயின் மட்டும் வேணால் போட்டு காட்டுறேன். எனக்கு இந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். நல்லா இருக்கா? இந்த மாதிரிலாம் எனக்கு போட்டால் ரொம்ப பிடிக்கும். பட்டு கழட்ட முடியல. இந்த கம்மலுக்கு இது போட்டால் நல்லா இருக்காதுல்ல, அதனால நான் கம்மலை கழட்டி கழட்டி பார்க்குறேன். 2 நாளும் கழட்டி பார்க்குறேன், கழட்ட முடியல. இங்கே பாருங்க, இதை வச்சு போட்டால் எவ்வளோ அழகாக இருக்கும்ல, செம்மையாக இருக்கும். ஒயிட் கலர் சேரீ கட்டி இந்த கம்மல் போட்டால் எப்படி இருக்கும் பாருங்க, சூப்பராக இருக்கும்ல. கழட்ட முடியல. நாளைக்கு எப்படியாவது ஒன்று போய் கடையிலையாவது போய் காதை கொடுத்து கழட்டிட்டு கொஞ்ச நேரத்துக்கு ஒரு வீடியோக்காவது போடணும் கண்டிப்பாக. இதெல்லாம் பார்க்கறதுக்கு வந்து நல்லா இருக்காது, ஆனால் போட்டால் வந்து அழகாக இருக்கும். லுக்கு வந்து சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கு பாப்பு, thank you. உங்கள் பாசமான அண்ணன் வந்துட்டேன். சூப்பராக இருக்கிற ரேவதி, போட்டுக்கோங்க. போட முடியலையே, கம்மல் கழட்டினா தானே போட முடியும். நல்லா இருக்கா? Thank you. கம்மல் நல்லா தான் இருக்கு ரேவதி. Thank you, thank you. நன்றி ரவி. நாளை போட்டு காட்டவும். கண்டிப்பாக கடைக்கு போயிட்டு நான் இதை கழட்டிட்டு நாளைக்கு போட்டு வீடியோ போடுறேன், சரிங்களா? என்ன நடக்குது இங்கே? அத்தை இது கோல்டா? இல்லாமல் எல்லாமே கவரிங் தான், எல்லாமே கவரிங் தான். நம்ம கோல்டுனா எத்தனை மாற்ற முடியும் சொல்லுங்கள்? எல்லாமே கவரிங் தான். உண்மையை சொல்கிறேன், கவரிங் தான். தேவதை மா வணக்கம். குட், நடிகை மாதிரி இருக்கு பார்க்க. Thank you sir, thank you, நன்றி. பழைய காலத்து ராணி போல் உள்ளது, சூப்பரா. Thank you, thank you, நன்றிங்க, நன்றி. உங்களுக்கு கம்மல் சூப்பராக இருக்குது. Thank you, நன்றி. வாவ் சூப்பர் தேவதை மனோஜ் 13வது லைக் டன். Thank you அக்கா. சாப்பிட்டீங்களா அக்கா? தம்பிக்காக கண்ணாடி போடுங்க, நல்லா இருக்கும் ப்ளீஸ். கண்ணாடி உடஞ்சி போச்சுப்பா. விஜய் வாவ் சூப்பராக இருக்குது. Thank you Ravi. தங்கச்சி அண்ணன் வருவதற்குள் எல்லாத்தையும் கழட்டுகிறீர்கள், ஏன் இப்படி? காதை கழட்டி போகிறாங்க, கம்மல் மட்டும் கழட்டு. ஆமாம் சார், நகை கடையில் போய் தான் கழட்டணும், ஜுவல்லரியில் போய் தான் கழட்டணும். இதை ஒன்றும் பண்ண முடியாது, கழட்ட முடியல. என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். இது யார்? ரேவதியோட தங்கச்சியா? வெள்ளை ரேவதி தான். ஒய் necklace super, thank you. இரவு வணக்கம் தங்கச்சி. மெம்பர்ஷிப் இருக்கா? மெம்பர்ஷிப் லைவ், மெம்பர்ஷிப் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக மெம்பர்ஷிப் லைவ் இருக்குது. நம்மக்கிட்ட மெம்பர்ஷிப் ஆள் வந்து ஸ்டாக் இல்லை, அதனால் பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக போடலாம். 17வது like baby, thank you. Wow என்ன ஒரு அழகு, சூப்பர், thank you. உண்மை என்றால் நீங்கள் natural queen. Thank you. Okay bye baby, bye. நன்றிங்க, நன்றி. என்னம்மா என்னம்மா எவ்வளோ மெம்பர்ஷிப்? 399 ரூபா. வாங்க மாரியப்பண்ணா. டன் ரேவதி, எல்லாத்தையும் காட்டுறீங்கன்னு சொன்னேன், சரியா படிக்க காட்டுறீங்கன்னு சொன்னேன், சரியா படிக்க தங்கச்சி. ஓகே அண்ணா. அக்கா இரவு வணக்கம். வாங்க முத்து, வணக்கம் முத்து. சாப்பிட்டீங்களா அக்கா? சாப்பிட்டாச்சு. அழகு தேவதியை சாப்பிட்டு விட்டாயா? சாப்பிட்டு விட்டாயா? நான் சாப்பிட்டேங்க, ரசத்தில் சாப்பிட்டேன், ரச சாதம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்க?
அபிமானன் ஹாய். கம்மல் கழட்ட முடியலன்னா யாருக்காச்சும் கம்மல் வேணும்னா கழட்டிக்கோங்கன்னு ஒரு ஆஃபர் கொடுங்க, உங்களுக்கு கஷ்டமே இல்லாமல் கழட்டி போயிடுவாங்க. Like done. தங்கச்சி, ஏன் தங்கச்சி எப்படியெல்லாம் வர்ணிக்கிறார்கள்? அது அப்படி இல்லை சார், அது கழட்டுறவங்க வலிக்காம கழட்டிட்டா பரவாயில்ல, இதை பிடிக்கும் போதே எனக்கு வலி உயிரே போகுது. எப்படி பிடிச்சி இப்படி திருகுறாங்க, இந்த காதை பிடிச்சி இப்படி, என் புள்ள இருக்க, என் புள்ள இப்படி பிடிச்சி இப்படி திருகுது, இந்த பக்கம் துணி வைக்குது, இந்த பக்கம் துணி வைக்குது, இப்படி ஒரு திருகு, இப்படி ஒரு திருகு திருகுது, எங்க வருது? உங்க நேம் என்ன? என்னோட பேர் ரேவதி. வணக்கம் வணக்கம் அபிமானன், வணக்கம். சாப்பிட வரேன் குயின், வாங்க வாங்க வாங்க. ரசம் இருக்குது, சூடான சுவையான ரசம் இருக்குது, சூடான சாதம் இருக்குது, வாங்க சாப்பிட்லாம். சாப்பிட்டீங்களா? ம், சாப்பிட்டேங்க, நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? Like done, thank you. சிம்பிளாக இருந்தாலும் but so cute, thank you. சாப்பிட்டீங்களா அம்மனி? சாப்பிட்டேன் சார். ரசம் சூடாக ரசம் வச்சு சாப்பிட்டேன். நீங்கள் என்ன ஊர்? உங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. நேரில் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. நான் திருப்பூராக இருந்தால் பார்த்துருப்பீங்க. பார்த்து பார்த்து கண்கள் பூத்திருப்பேன் நீ வருவாயென, பூத்து பூத்து புன்னகை சேர்த்து வைப்பேன் நீ வருவாயென, ஜன்னலாக நீ வருவாயா ரேவதி டன், தீர்த்தமாக நீ வருவாயா Revathi. Good night madam, good night, good night Abhimanan. Mathiyazhagan வாங்க வாங்க, இரவு வணக்கம் Mathiyazhagan. Thank you thank you, ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளோட வீடியோ எல்லாத்துக்கும் வீடியோவும் பார்த்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப நன்றி. இதே மாதிரி நம்மளோட லாங் வீடியோவும் பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம லாங் வீடியோவும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். அக்கா உங்கள் ஊர் அம்மா வண்டி ஓட்டுறேன், உங்களை யதார்த்தமாக பார்த்துருவேன் நினச்சி அங்கிட்டு இங்கிட்டு பார்த்துட்டே போவேன், ஆனால் பார்க்க முடியவில்லை அக்கா. தங்கச்சி இன்னைக்கு ஐஸ்கிரீம் போட்டி வீடியோவில் எவ்வளவு பணம் வைத்தீர்கள் தங்கச்சி? இல்லைண்ணா பணம் போட்டி இல்லை, புரியல தங்கச்சி. இன்னைக்கு ஐஸ்கிரீம் போட்டி வீடியோவில் எவ்வளோ பணம் போட்டு வைத்தீர்கள்? ஆஹா, பணம் இல்லை. யார் ஜெயிக்கிறாங்களோ நெக்ஸ்ட்டு சேலஞ்ச் வீடியோவில் அவங்க சொல்கிறது தான் வாங்கி தருவேன் சேலஞ்சுக்கு. அதுதான். ஹாய், டைமிங் சொல்லுங்கள், நான் ஜாயின் பண்ணுறேன். இல்லை, நீங்கள் இப்போ ஜாயின் பண்ணீங்கன்னா எனக்கு ஆள் சேர்ந்த உடனே நைட் டைமில் தான் போடுவேன். இப்போ இந்த லைவை கட் பண்ணிவிட்டு மெம்பர்ஷிப் லைவ் போடுவேன் அந்த மாதிரி. ரேவதி உங்கள் முகம் வித்தியாசமாக இருந்த மாதிரி இருக்குது. ஆமாம், முகம்லாம் புஸ்ஸுன்னு வீங்கிடுச்சு பாருங்க. எப்போவுமே அந்த தலைலாம் அப்படியே கிண்ணு கிண்ணுன்னு வலிக்குது எனக்கு. என்னம்மா என்ன எதற்கு? உடம்பு சரியில்லைண்ணா, உடம்பு சரியில்லை.
2 நாளைக்கு பெட் ரெஸ்ட் எடுத்தா சரியா போயிடும்னு நினைக்கிறேன். நான் சுனில் முதலாவதாக வருவான்னு நினைச்சேன் தங்கச்சி. அவங்கெல்லாம் அவன் தான், நானும் அப்படிதான் நினைச்சேன். எடுத்து குடிக்கும் போதே நினைச்சேன் அவன் தான் ஃபர்ஸ்ட் சாப்பிடுவான்னு. பவித்ரா வந்து விவரமா பெருசெல்லாம் ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு சின்னதை லாஸ்டா சாப்பிட்டா. அம்மணி இனிமேல் எந்த ஒரு சாப்பிட்ற போட்டியா இருந்தாலும் டைம் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவா கொடுங்க. பசங்களுக்கு மெதுவாக தான் சாப்பிட்டு பசங்க பாவம்ல. சார் ஐஸ்கிரீம் கோட்டைக்கு பவித்ரா கரெக்டாக 5 நிமிஷத்தில் சாப்பிட்டா. கரெக்டாக 5 நிமிஷம் சாப்பிட்டுட்டா. 10 நிமிஷம் தான் நார்மலாக 10 நிமிஷம். அதுக்கு மேலே விட்டா அரை மணி நேரம் இப்படிலாம் விட்டா அது செட் ஆகாது. கால் மணி நேரம்லாம் விட்டால் அவங்க பொறுமையாக சாப்பிடுவாங்க. வீடியோ யார் எடுக்கிறது உட்காந்து? நானும் எல்லாம் பிடிச்சிட்டு உட்காந்துருக்கணும் அவங்க சாப்பிட்றத பார்த்துட்டு. சாப்பிட்றத பார்த்துட்டுலாம் இல்லை, வீடியோ எவ்வளோ நேரம் இப்படியே பிடிச்சிட்டு உட்காந்துருக்கிறது நான். 5 நிமிஷமே அதிகம்தான் ஐஸ்கிரீம்க்கெலாம். நான் தான் 10 நிமிஷம் டைம் கொடுத்துட்டேன். அம்மாடி நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவரும் நம்மளோட லாங் வீடியோவை கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம பிள்ளைகள் தான் வந்து சேலஞ்ச் வீடியோ போட்டுட்ருக்காங்க. எல்லாரும் கொஞ்சம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. தங்கச்சி கிளியை வைத்து வீடியோ போடுங்க தங்கச்சி. அப்படின்னா போட்டியில் நீங்களும் கலந்துக்கோங்க. சும்மாவே ஃபுட் பாய்சன் ஆயிடுச்சு, இதில் இது வேறையா? வேண்டாம். ஏற்கனவே உடம்பு குறைக்க முடியாமல் நான் படுற பாடு. இப்போவே பயத்துறேனாங்கிற எங்களை இந்த வீடியோலாம் போட வச்சு குண்டாக்கிறாதம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கா. எல்லாரும் ஓடி போயிட்டாங்க பாருங்க. என்னங்க எவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணுறாங்க, லைக்கு காணும். லைக் போடலாம் மனமில்லை. அதாவது கமெண்ட் வந்து கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்க. நம்ம சேனலுக்கு வந்து காலையில் டைமில் தான் வியூஸ் வரும், நைட்டில் வராது. ரெண்டாவது வந்து வந்தவங்களே தானே வந்துட்டு இருக்காங்க, அதனால லைக் கம்மியாக தான் இருக்கு. தங்கச்சி மருமகனோட கிரிக்கெட் விளையாடணும் ஆசை தங்கச்சி. உங்களுக்கு பாருங்க யார் கூட விளையாடுறதுக்கு ஆசைன்னு. ஏ வேலூர் போறீங்களா? ஹாய் அழகி, வாங்க. ராஜ் ஆனந்தண்ணே ஹாய், சாப்பிட்டீங்களா? கண்ணாடி தங்கச்சி வாங்க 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 வாங்க. எப்படி இருக்கீங்க? எங்கே போனீங்க இவ்வளோ நாளா? எல்லா போட்டியிலும் ஜெயிக்கும் பவித்ராவிற்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவன் மூத்த புள்ள இல்லையா? அள்ளி அள்ளி போடுறா வாயில, முழுங்குறாளா இல்லையா, கீழே சைடில் துப்பிடுறாளான்னு தெரியல. மெம்பர்ஷிப் எவ்வளோ டைம் சொல்லுங்க. நான் மெம்பர்ஷிப் வந்து நைட்டில் தான் போடுவேன். ஆனால் பட் நம்மக்கிட்ட மெம்பர்ஷிப் கம்மியாக இருக்குது. ஒரு 5 பேர் கம்மியாக இருக்காங்க. 5 பேர் தான் இருக்காங்க. எல்லாம் முடிஞ்சு போச்சு மெம்பர்ஷிப், அவங்கவுங்களுக்கு முடிஞ்சிருச்சு. 5 பேர் இருக்காங்க. அந்த 5 பேர் மெம்பர்ஷிப் பண்ணாங்கன்னா உடனே போட்டுடலாம். ஆனந்த்குமார் அண்ணா லைக் போட்டிங்களா? நன்றி அண்ணா. இரவு 10:20 மணி ஆயிடுச்சா? வணக்கம் உறவுகளே, நலம் நலமறிய ஆவல். வாங்க, நல்லா இருக்கேன். நான் எவ்வளோ ஜாயின் பண்ணுறேன்? நீங்கள் 399 ரூபாய்க்கு பண்ணுங்கள். நாங்கள் வந்து டைமண்ட் தான் பண்ணுவோம். நம்மளது எல்லாமே கம்மி தான், ரொம்ப நார்மல் தான். 399 ரூபாய்க்கு பண்ணுங்கள். கண்ணு வைக்காதீங்க அம்மணி. தாஜில் சலீம் திருச்சி. இப்போவே சொல்லி வச்சிருங்க தங்கச்சி. கண்டிப்பாக நானும் ஒரு நாள் வருவேன் தங்கச்சி. ஓகே. மா சாரி தங்கச்சி, ஃபீவர்மா. அண்ணா எனக்கும் தான் அண்ணா 2 நாள் ஃபீவர். பரவாயில்ல, உடம்பு பார்த்துக்கோங்க, ஹெல்த்து தான் முக்கியம். லைக் போட்டாச்சு. நமக்கு உண்மையாகவே உடம்புக்கு முடியாத போது தான் தெரியும் நம்ம அந்த வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி நம்ம எந்த இடத்துல இருக்கிறோன்றது. பொய் எல்லாம் பொய். என்னது பொய்? நான் கரெக்டாக 1/2 அன் ஹவர் தான் லைவ் போடுவேன், அதுக்கு மேலே போட மாட்டேன். என்னால் அதுக்கு மேலே முடியாது. முடியலைன்னு சொன்னது பொய். ஆமாம் போங்க, உங்ககிட்ட பொய் சொல்லி நான் என்ன பண்ண போகிறேன்? வெயிட் லாஸ் பண்ணுங்க மேம். நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படியா? சொல்லுங்க சொல்லுங்க.
எப்படி குறைக்கிறதுன்னு தான் தெரியாமல் முடிச்சுட்ருக்கேன் தங்கச்சி. ஓ, நிலாவிற்கு 2 நாட்களாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் தான் இந்தியாவில் 2 நாள் இருட்டாக இருக்குதா? ஆமாம், ஏன் நிலா வேற இங்கே வேற வெளிச்சமே உண்மை தெரியல. ஹாஸ்பிட்டல் போங்க தங்கச்சிம்மா. ஓகே அண்ணா. நிலா வந்து மழை மேகமாக இருக்கிறதுனால மறைஞ்சே இருக்குது. 26வது லைக்டா ரேவதிம்மா. சாப்பிட்டேப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாண்டியப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களா? ஆனந்தண்ணா லைக் போட்டிங்களா? நன்றி. Done done, thank you. அப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாண்டியப்பா. Hi Revathi, good morning. Good morning Karthik. ஏன் அழுகிறீர்கள்? இல்லை, நான் அழுகலை. பாலக்கனி பாலாகனி சாப்பிட்டேங்க தங்கச்சி, அம்மா கேட்டாங்க. ஓகே அண்ணா, நானும் கேட்டேன்னு சொல்லுங்கள். தோசைடா. ஹாய் அக்கா. அபினேஷ் வாங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க யாராக இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தோசைடா. ஓகேப்பா, ஓகே ஓகே. கே கே அக்கா பண்ணுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களா? நன்றிம்மா. லைக் பண்ணுறேன் அக்கா. ஓகே. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேங்க. Hi, love you Kumar Karthika AK வாங்க. லவ் யூமா, லவ் you. நன்றி. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். 18K சப்ஸ்கிரைபரை கிராஸ் பண்ணி எதற்கு வாழ்த்துக்கள் மணி. இந்நேரம் நான் ஒழுங்காக லைவ் போட்டு வீடியோ போட்டிருந்தேன்னா 20Kவை தாண்டி போயிருப்பேன். அசால்ட்டு. என்னக்கா சாப்பிட்டீங்க தங்கச்சிக்கு தராமல்? நான் ரசம் சாதம் சாப்பிட்டேன். தங்கச்சி மாம்ஸ் எப்படி இருக்காங்க? வேலைக்கு போயிட்டு வந்துட்டாங்களா? இருக்காங்க, நான் டிவி பார்த்துட்ருக்காங்க. தங்கம் super, thank you. Good night sweet தங்கச்சி, பாய் மா. சாரி. ஓகே அண்ணா, ஓகே பாய். உடம்பு பார்த்துக்கோங்க. தங்கம் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சுங்க அக்கா. பாட்டு சவுண்டு பார்த்தீங்களா அக்கா? இது தம்பி ஃபோன். ஏழுமலை India hi.
மெம்பர்ஷிப் லைவ் டைம் சொல்லுங்கள் ப்ளீஸ். அதுதான் ரவி, மெம்பர்ஷிப் லைவ் டைம் வந்து நம்ம மெம்பர்ஷிப் சேர்ந்த பிறகு நைட் டைமில் இந்த டைமில் தான் போடுவேன். ஒரு 4 பேர் சேர்ந்துட்டாங்கன்னா போட்டுருவேன். எனக்கு ஆல்ரெடி 5 பேர் என்னமோ இருக்காங்க. தங்கத்துக்கு எந்த ஊர்? ஏன்னா நம்ம இதில் வந்து மெம்பர்ஷிப் பண்ணிகிட்டு இருந்தவங்களாம் முடிஞ்சு போயிடுச்சு. ஒரு மாதத்துக்கு தானே அது. 50 லைக் வரும் வரை இருங்க. ஆஹா, முடியாதண்ணா. அக்கா நான் Madurai Usilampatti. Okay Abinesh, super super. தங்கத்துக்கு எந்த ஊர்? நான் திருப்பூர்மா. அம்மணி உங்கள் ஆத்துக்காரரை ஒரு நாள் லைவ்ல கூட்டின்னு வாங்க. ஏன் ஏன் சார் உங்களுக்கு இந்த ஆசை? உங்களுக்கு ஏன் இந்த ஆசை? அநேகமாக சளி பிடிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். சிரிச்சுக்கங்க, நீங்களே சொல்லிட்டு நீங்களே சிரிச்சுக்கங்க. சும்மாதான். சிவகுமார் ஹாய். ஆமாம் தங்கச்சி, மாமாவை லைவ்ல வர சொல்லுங்க பார்க்கணும். ஏன் அண்ணா ஏன் வெளியே உட்காந்து லைவ் போகிற பாட்டு சவுண்டை குறைங்கன்னத்துக்கு துரத்தி விட்டார் உள்ளார. ஒன்றா போய் இருட்டில் உட்காந்து போடு, இல்லைன்னா உள்ளே போய் உட்காந்து போடுன்னு. ஆமாம். ஓர் தங்க கொலுசு டாப் சாப்பிட்டாச்சா மேடம்? சாப்பிட்டாச்சுங்க. யார்கிட்ட காசு அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் சளி, ஜுரம், தலைவலி எல்லாம். எனக்கு மயக்கம் வந்துச்சு சார் நீங்கள் சொன்னதை கேட்டோடனே. அப்போ நான் வரப்போ பார்த்துக்கிறேன் தங்கச்சி. பூபாலனே கூடாதென்ன. Bye madam. Jayachandran bye.
என்னாச்சு? Good night teacher. Good night Santhosh. தங்கச்சி சேரில் உட்காரலையா நீங்கள்? கட்டில் மேலே உட்காந்துருக்கேன். யாருக்கு தைரியம் அதிகமாக இருக்கோ அவங்களுக்கு தான் மயக்கம் வரும். ஐயோ, நான் இப்போது ஜாயின் பண்ணவா சொல்லுங்க. பண்ணுங்கன்னு தான் சொன்னேன். நீங்கள் பண்ணவா பண்ணவான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. பண்ணுங்க, ஜாயின் பண்ணுங்க. கும்மாளத்தை பார்த்தீங்களா? என்னை உள்ள துரத்தி விட்டுட்டு. தங்கச்சி பின்னாடி சாயவும் நானும் பயந்துட்டேன் தங்கச்சி. சொன்னதை கேட்டு மயக்கம் வந்துச்சு. ஆமா, இப்போ லைவ் முடிச்சுட்டு வருவேன் ரவி. இப்போ லைவ் முடிச்சுட்டு மெம்பர்ஷிப் வருவேன் நான். இவங்க நல்லா நடிப்பாங்க சார், நம்பாதீங்க. ஐயோ மூர்த்தி சார், நீங்களுமா? ஓகேங்க, பாய். எனக்கு வந்து சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் ரொம்ப நன்றி. மீண்டும் நாளை காலை. என் தங்கை அப்படி இல்லை. ஓகே, மீண்டும் நாளை காலை சந்திப்போம். இப்போது நான் வந்து போய் வந்து பெட் ரெஸ்ட் எடுத்தே ஆகணும். நம்ம சூழ்நிலை அப்படி இருக்குது. அதனால் மீண்டும் நாளை காலை 8:30, 7 8 மணிக்கு சந்திப்போம். 8 o'clock. Okay, பாய். நன்றி.